நவம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம். சங்கீதம் ஒன்று இரண்டாம் வசனம். இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்பதே. தியானம் என்பது என்னவென்றால் தன் ஆவியை ஆத்துமாவை ஒருநிலைப்படுத்தி ஒரே சிந்தையோடு ஒன்றையே நோக்கி பார்ப்பதுதான் தியானம். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் முற்றும் துறந்த துறவி அல்ல. அவருக்கு மனைவி பிள்ளைகள் இருந்தனர். ஆனாலும் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். அதே போல ஈசாக்கும் கூட தன் மனைவியாகிய ரெபெக்காளை காணும் முன் ஆதியாகமம் இருபத்தி நான்கு அறுபத்தி மூன்றில் ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து என்று வேதம் கூறுகிறது. இவர்கள் காலத்தில் வேதம் இல்லை. அப்படியானால் இவர்கள் என்ன தியானித்திருப்பார்கள்? ஆவியானவர் சமூகத்தில் மனதை ஒருநிலைப்படுத்தி அவருக்காக காத்திருப்பதே தியானம். சரி, தேவனோடு சஞ்சரிப்பதென்றால் மாம்சத்தின் கண்களையும் மாம்சத்தின் செவிகளையும் அடைத்தவர்களாக பரிசுத்த ஆவியானவர் ஒத்தாசையோடு ஆவியின் கண்கள் காண்கிறவைகளையும் ஆவியின் செவிகள் கேட்கிறவைகளையுமே தன் அனுதின வாழ்க்கையாக கொண்ட ஜீவியமே ஆவியின் ஜீவியம் அல்லது தேவனோடு சஞ்சரிப்பதாகும். உண்மையான ஆவிக்குரிய ஜீவியம் என்பது இதுதான். ஆனால் தங்களை ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லுகிற அநேகர் வாரத்தில் ஒருமுறை சபைக்கு சென்று அந்நிய பாஷையில் ஆராதித்து விட்டு வாரத்தின் பிற நாட்களில் உலகத்தை கண்டு கேட்டு ஜீவிப்பதும், வேறு சிலர் கடமைக்காக சில கிறிஸ்தவ முறைமைகளை பின்பற்றுவதும் எப்படி ஆவிக்குரிய ஜீவியமாகும்? தேவாதி தேவன் ஆவியில் நமக்குள் வந்து வாசம் செய்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நாமும் நமக்குள் வாசம் செய்கிற கர்த்தரோடு நம் ஆவியில் ஜீவிக்காவிட்டால் அது எப்படி ஆவிக்குரிய ஜீவியமாகும்? யாரையும் குற்றப்படுத்தும்படி கூறவில்லை. நாம் கேட்டு உணர்வடைந்து கர்த்தர் விரும்புகிற ஆவிக்குரிய ஜீவியம் ஜீவிக்க அவர் பாதத்தில் அனுதினமும் காத்திருக்கிற யாவரும் பாக்கியவான்கள். ஆமேன். அல்லேலூயா.